போதைப் பொருட்களுடன் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது என்று சொல்லி இந்த மாதிரியான செய்திகள் வந்து ஒவ்வொரு நாளுமே இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதிரியான செய்திகளை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு எங்களுக்கு காதை புளிக்கிற அளவுக்கு வந்துட்டுது. என்னென்னு சொன்னால், பாதாள உலக குழு என்று சொன்னாலே பக்கத்திலேயே போதைப் பொருளும் இருக்கும்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல போதைப் பொருள் வைத்திருந்த இளைஞர்கள் கைது, போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்தார்கள், இத்தனை கிராம் வைத்திருந்தார்கள், இந்த மாதிரியான செய்திகளும் அடிக்கடி வாரது. அதே வேளையில் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருந்த பெண்கள் கைது என்று சொல்லியும் செய்திகள் வாரது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வழக்கத்துக்கு மாறாக ஒரு வித்தியாசமான செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, போதைப் பொருட்கள் வைத்திருந்த பிக்குமார் கைது என்று சொல்லி. இந்த செய்தியை கேட்க உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். பிக்குமாருக்கும் போதைப் பொருளுக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி ஏற்கனவே எங்களுக்கு தெரியும். ஒரு சில பிக்குமார் வந்து பார்க்குற முழுக்க தேவையில்லாத வேலைகள் தான், தேவையில்லாமல் வந்து அரசியலுக்குள்ள மூக்க நுழைக்கிறது, அரசியலுக்குள்ள வந்து ஈடுபடுறது, அப்புறம் ரவுடித்தனம் பண்றது, நீதிமன்றத்தில் போயிட்டு நீதிபதிகளுக்கு இடைஞ்சல் கொடுக்கறது, நீதிமன்ற நடவடிக்கைகளை வந்து குழப்புறது, இந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ற பிக்குமாரை வந்து நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பிக்குமார் போதைப் பொருள் வச்சிருந்திருக்கணும். அதுவும் எந்த போதைப் பொருள் என்று சொன்னா ஐஸ் போதைப் பொருளை வச்சிருந்திருக்கணும். எங்கே என்று சொன்னா கண்டியில, கண்டியில இருக்கக்கூடிய கெலி ஓயா என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல, அங்கால மணநாத்துல வந்து வெளி ஓயா மாதிரி இங்க கண்டியில இருக்கக்கூடிய கெலி ஓயா என்று சொல்லப்படுற இடத்துல ரெண்டு பிக்குமாரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ஆக்களை கைது செய்து செக் பண்ணி பார்த்தா போதைப் பொருள் வச்சிருந்திருக்கணும், ஐஸ் போதைப் பொருள். உடனடியாகவே அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார்கள் நேற்று கண்டி நீதவான் நீதிமன்றத்தில். பிறகு நீதிபதி வந்து ரெண்டு பேரையும் பிணையில போறதுக்கு அனுமதி வழங்கி இருக்கின்றார். ரெண்டு பேருக்குமே வந்து இருபத்தஞ்சு வயசாம். உண்மையிலேயே பிக்குகளாக வரணும் என்று சொல்லி விரும்பி வந்தார்களா இல்ல வீட்டை பிடிச்சி கலைச்சி விட்டுச்சு நம்ம இன்னும் தெரியல. எப்படியோ வந்து அவர்களால் அந்த கட்டுப்படுத்த முடியல. இப்போ போதைப் பொருள் எப்படி இருக்கும்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கணும் போல இருக்கு. இப்போ வந்து போலீஸ்ல பிடிபட்டு நீதிமன்றத்தால பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பிக்குமார் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு வரைவிலக்கணம் இருக்குது. அவர்கள் எப்படி முன்னுதாரணமாக இருக்கணும், என்ன செய்யணும், அமைதி மார்க்கம், அவர்களுடைய பேச்சு வந்து இனிமையா இருக்கும், இந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டுக்கிறோம். அது எல்லாமே வந்து புத்தகத்திலாம் இருக்கே தவிர நடைமுறையில பார்க்கக்குள்ள அப்படி விளங்கல. எனவே இன்னும் என்னென்ன செய்திகள் எல்லாம் கேள்விப்பட போறோமோ தெரியல. இதுக்கிடையில யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் தியாக தீபம் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக போயிருக்கின்றார். போன இடத்துல வந்து அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இங்க வரக்கூடாது, நீங்கள் அஞ்சலி செலுத்தக்கூடாதுன்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு தரப்பால வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நாங்க எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? இதுக்கு முதல் எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா இலங்கை அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்கள் இந்த மாதிரி திலீபன் அண்ணாக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி? இல்லத்தானே, இப்பதான் எல்லாம் முதல் முறையாக நடக்குது. எனவே அதை அனுமதிச்சாதான் என்ன? இப்ப திலீபன் அண்ணாக்கு அஞ்சலி செலுத்துற உரிமை வந்து எல்லாருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. இப்ப கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களோட வெறுவினமாங்க அந்த பக்கமே வராயினம் தானே. எனவே இந்த அரசாங்கம் வெறுது. அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வாரார் என்று சொன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஒரு தமிழர் என்ன, எனவே அந்த அடிப்படையிலேயாவது அந்த அடிப்படையிலாவது அனுமதிச்சிருக்கலாம், அனுமதிச்சு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்கலாம். அது ஒரு செய்தியாக வந்திருக்கும், இதுல ஒரு தவறும் இல்லை தானே. எனவே திலீபன் அண்ணாக்கு அஞ்சலி செலுத்துற உரிமை வந்து எல்லாருக்குமே இருக்குன்னு அந்த அனுமதியை கொடுத்திருக்கலாம். அவரை வந்து திருப்பி அனுப்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தானே, ஒரு மாற்றத்தினுடைய ஒரு தொடக்கம் தானே. ஏன்னு சொன்னா இதுக்கு முதல்ல நாங்கள் அப்படி கேள்விப்படல. ஆளுங்கட்சியில அமைச்சர்களாக இருப்பவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தணும்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படவே இல்லை. எனவே இதை வந்து அனுமதிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய உரைகளை பாருங்கோ. அவர் கொழும்புல உரையாற்றினாலும் சரிதான், யாழ்ப்பாணத்தில் உரையாற்றினாலும் சரிதான், கண்டியில உரையாற்றினாலும் சரிதான். நானும் இதுவரைக்கும் எத்தனையோ உரைகள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இது சும்மா அவருக்கு சார்பா சொல்லணும்டாக்கா நான் சொல்லல, உண்மை இதுதான், உண்மையே சொல்றேன். அவருடைய எத்தனையோ உரைகளை நானே கேட்டிருக்கிறேன். ஜனாதிபதியா வந்தா பிறகு எந்த ஒரு இடத்துலையும் வந்து தமிழர் ஆயுதம் தூக்கினது பிழை, தமிழர்களுடைய போராட்டம் பிழை, இப்படி நடந்தது பிழை என்று சொல்லி எங்குமே குற்றஞ்சாட்டின மாதிரியே தெரியல. அவர் குற்றஞ்சாட்டுறது முழுக்க அங்க தென்னிலங்கையில் இருக்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய இனவாதிகள் தான் அவர்கள் இந்த யுத்தத்தை நடத்தினார்கள், ஆரம்பித்தார்கள் என்று சொல்லி எல்லா குற்றச்சாட்டுகளையும் அங்கதான் வைப்பார். எனவே எங்களுடைய கடந்த கால பரம்பரைகள் வந்து யுத்தத்தில் ஈடுபட்டது, நாங்கள் யுத்தம் செய்ய விரும்பல என்று சொல்லி அப்படித்தான் சொல்றாரே ஒழிய நாங்கள் போராடினது பிழை, ஆயுதம் தூக்கினது பிழை, இப்படி எல்லாம் செய்தது பிழை என்று சொல்லி ஒன்று ஒரு நாளுமே சொன்னதே இல்லை. எனவே ஒரு மாற்றம் ஒன்றை அவர்கள் காண்பிக்கும் போது இப்ப அவர்கள் ஒரு மாற்றத்தை காண்பிக்க நாங்களும் ஒரு மாற்றத்தை காட்டணும் என்ன, பிறகு அவர்கள் ரெண்டு மாற்றத்தை காட்டக்குள்ள நாங்களும் ஒரு ரெண்டு மாற்றத்தை காட்டணும். அப்படி அப்படி போய்க்கலாம் நெருங்க முடியும். அப்படித்தானே இனங்களுக்கு இடையிலான அந்த ஒற்றுமை வந்து உருவாக முடியும். அதை விட்டுட்டு ஒரு ஆட்கள் வந்து நெருங்கி வரும்போது நாங்கள் மற்ற பக்கத்தால போனா அது அப்படி ஒற்றுமையாக முடியும். எனவே வந்து அமைச்சர் அவர்களை வந்து அனுமதிச்சிருக்கலாம். எனவே இது சம்பந்தமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா அந்த அனுமதியை கொடுத்திருக்கலாம் என்றுதான். சில பல நாட்கள் ஒளித்து ஓடித்திருந்த சம்பத் மனம்பேரி இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார். அவர் உடனடியாகவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அடுத்து வரும் ஏழு நாட்களுக்கு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பத் மனம்பேரி யார் என்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்தான் வந்து போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை இறக்குமதி செய்து அதை ஒளிச்சு வச்சிருந்தவர். மித்தனிய பகுதியில், அதாவது கெஹல்பத்ர பத்மையினுடைய போதைப் பொருள் உற்பத்தி சாலைக்கு பிரதான வழங்குனர் இவர்தான், சப்ளையர் இவர்தான். இவர்தான் அந்த மூலப்பொருட்களை வந்து இறக்குமதி செய்து ஒளிச்சு வச்சிருந்தார் என்று சொல்லி கடந்த ஒரு அஞ்சாறு நாட்களாக இங்கே ஒளிச்சு ஓடி திரிஞ்சவர். அப்பயே நாங்கள் செய்திகளை சொன்னாங்க, எத்தனை நாளைக்கு ஒழிக்கிறது, ஒழிக்கவே முடியாது, இருந்து ஓட்டு வெளியில வந்தே ஆகணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த ஒளிச்சு புளிச்ச விளையாட்டெல்லாம் சரியே வராது, இப்படியோ வெளியில வந்துதான் ஆகணும். இன்றைக்கு வந்து நீதவான் நீதிமன்றத்துல வலஸ் முல்ல என்று சொல்லப்படுற இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சு உடனடியாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த வலஸ் முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. அந்த வழக்கு என்னன்னு சொன்னா, ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகிய இரண்டு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இங்கு கொண்டு வரப்பட்டவர்கள். அவர்களுக்கான அந்த விளக்கமறியல் காலம் வந்து இன்றையோட முடியுது. எனவே இன்றைக்கு அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு திரும்பவும் அவர்களுக்கான விளக்கமறியல் காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மாதம் வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள்.
நெடுந்தீவு கடற்பகுதியில் தமிழக மீனவர்கள், தமிழகத்தின் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஏழு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்தார்கள். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருந்த போது அவர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே அவர்கள் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இலங்கை கடற்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன் பிடித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்று அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளையில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இன்று ஒரு மக்கள் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார் கற்கோவளம் பகுதியில். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், கிட்டடியில் வந்து கற்கோவளம் பகுதி இருக்கக்கூடிய அந்த மீன்பாடி பகுதியெல்லாம் வந்து இனம் தெரியாத நபர்களால், அதாவது இந்த மணல் கடத்தலில் ஈடுபடுகின்ற நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு அடித்து நொறுக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு நாசகார செயல் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. எனவே அதனை முன்னிட்டு மக்களை சென்று சந்தித்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் குறை நிறைகளை கேட்டிருக்கின்றார். இதன்போது அமைச்சர் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா, இந்த காட்டாட்சி என்று சொல்லப்படுற அந்த மோசமான ஆட்சியெல்லாம் வந்து முடிஞ்சது, இனி வந்து சட்டத்தின் ஆட்சி மட்டும்தான் இருக்கும். எனவே சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுற எவராக இருந்தாலும் மிக விரைவில் அவர்கள் ஒடுக்கப்படுவார்கள். சட்டவிரோத மணல் கடத்தல், சட்டவிரோதமாக நடக்கின்ற எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து கட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கற்கோவளம் பகுதி மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசனை என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை ஆரம்பித்து அதை இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி செயல்படுத்துறாருன்னு சொல்லி தெரியல, நான் செயல்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்களாம். இதுக்கு எதிராக நிறைய கேலி சித்திரங்களும் விமர்சனங்களும் நக்கல் நையாண்டிகளும் என்று சொல்லி பொதுமக்கள் தரப்பிலிருந்து இந்த உணர்வுகள் எல்லாம் வெளிப்படுத்தப்படுது. ஏனென்று சொன்னா இது வந்து ஒரு பிரியோசனம் இல்லாத வேலை. மஹிந்தவின் காற்று, மஹிந்தவின் காற்று எப்படி வீசுனு சொல்லி எங்களுக்கு தெரியும், அது ஒரு ஊழல் காற்று. பிறகு அவற்றை காத்த வாங்கி இவர் வந்து வாசம் வீசுவாராம் என்று சொன்னா இது நடக்கிற கதையா என்று சொல்லி ஒரே கேலி சித்திரங்கள் எல்லாம் அறம்புறமாக வரையப்படுது. அந்த அடிப்படையில் இந்த கேலி சித்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவை கொண்டு வந்து மேசையில வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தலையில வந்து அந்த வாசம் வீசுற அந்த ஒரு சின்ன குப்பி மாதிரி கடையில விப்பினம் தானே, அது வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. நார்மலா அது வந்து இயல்பாக வாசம் வீசணும், ஆனா இயல்பாக வாசம் வீசாது. நாமல் ராஜபக்ச வந்து இயல்பாக வாசம் வீசுற குவாலிட்டி வந்து அவருக்கு கிடையாது. மேல பாத்தீங்கன்னு சொன்னா சீலிங்ல வந்து மஹிந்த ராஜபக்ச சுத்துறார், ஃபேன் மாதிரி சுத்துறார். எனவே அவர் சுத்துற சுத்துல அந்த காத்துலேருந்து தான் இவர் வாசம் வீசுறாரே ஒழிய இவர்கிட்ட வந்து இயல்பாக வாசம் வீசுற தன்மை இல்லை என்று சொல்லி என்னன்னா இந்த நிகழ்ச்சிக்கு இப்படி ஒரு பேர் வச்சிருக்கணுமல்லோ, இது வந்து இந்த பேரே வந்து நாமல் ராஜபக்சவினுடைய அந்த ஆளுமையை வந்து குறைக்கிற மாதிரி. ஒரு தலைவர்ன்றது தலைமை தாங்க வாரது சுயமா நிக்கணும், சொந்த காலில் நிக்கணும். அதை விட்டுட்டு அப்பாட்ட காத்து வாங்கி இவர் வாசம் வீசுவாராம் என்று சொன்னா அது நடக்கிற கதை இல்லை. எனவே அந்த கருப்பொருளே வந்து பிழையானது. எனவே இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவை வாசம் வீச வைக்கணும் என்று சொன்னா மஹிந்த ராஜபக்ச அந்த இடத்துல தலைகீழா தொங்கித்தான் ஆகணும், இப்படி சுத்தித்தான் ஆகணும்ன்றதை மிக துல்லியமாக எடுத்து காட்டுகிறது இந்த ஒரு கேலி சித்திரம். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.